Sudar நேயர்களுக்கு வணக்கம். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையிலான மோதல் முற்றியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஆப்கானைச் சேர்ந்த அப்பாவி மக்கள் பனிரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தலிபான்கள் கூறியுள்ளனர். நம் அண்டை நாடான பாகிஸ்தான் பல்வேறு பயங்கரவாத குழுக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகின்றது. இந்த ஆதரவு சில நேரங்களில் அவர்களுக்கு எதிராக திரும்புவதும் காணப்படுகின்றது. தற்போது டிடிபி எனும் தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பு பாகிஸ்தானுக்கு புதிய தலைவலியாக உருவெடுத்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள அரசை கவிழ்த்துவிட்டு ஆப்கானிஸ்தானில் உள்ளது போன்ற தலிபான் ஆட்சியை செயற்படுத்த குறித்து இந்த பயங்கரவாத அமைப்பு முயற்சிப்பதாக பாகிஸ்தான் புகார் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த அமைப்புக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தலிபான்கள் கூறி வருகின்றனர். பாகிஸ்தான் ஹைபர் பக்துங்வா மாகாணம் ஆப்கானிஸ்தானுடன் நீண்ட எல்லையை பகிர்ந்து கொள்கின்றது. பாகிஸ்தான் விமானப்படைகள் ஆப்கான் தலைநகர் காபூலில் உள்ள குறிப்பிட்ட பகுதிக்குள் நுழைந்து வான்வழி தாக்குதல் நடத்தி குண்டுமழை பொழிந்தன. இது டிடிபியின் தலைவர் நூர் வாலி மெக்சூத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என கூறப்படுகின்றது. இதில் அவரின் மகன் கொல்லப்பட்டார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக துரந்த் எனும் எல்லைக்கோட்டு பகுதியொட்டியுள்ள பாகிஸ்தான் இராணுவ நிலைகள் மீது தலிபான் படைகள் இரவு சரமாரியாக தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஐம்பத்தி எட்டு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் முப்பது பேர் காயமடைந்ததாகவும் தலிபான் அரசின் தலைமை செய்தி தொடர்பாளர் சபிஹுல்லா முகாஜித் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஆப்கானிஸ்தானின் காந்தாகார் மாகாணத்தின் ஸ்பின் போல்டக் மாவட்டத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஆப்கானைச் சேர்ந்த அப்பாவி மக்கள் பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து ஆப்கானி ஆட்சி செய்யும் தலிபான்களும் பாகிஸ்தான் நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். இதில் பாகிஸ்தானுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் சேதம் குறித்து பாகிஸ்தான் எதுவும் கூறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் நிலையில் ஆப்கானிஸ்தான் தலிபான் பாகிஸ்தான் வீரர்கள் அடிக்கடி மோதிக்கொள்கின்றனர். கடந்த வாரம் வியாழக்கிழமை பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக பாகிஸ்தான் விமானப்படை திடீரென காபூல் நகரம் மீது தாக்குதல் நடத்தியது. இது ஆப்கானிஸ்தான் தலிபான்களுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் இரு நாட்டு எல்லையில் எல்லை தாண்டி பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மீது தலிபான்கள் பயங்கர தாக்குதல் நடத்தினர். அதேவேளையில் ஆப்கானிஸ்தானின் இருநூறு தலிபான்களை வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்திருந்தது.
இந்நிலையில் நேற்றைய தினம் காலை எல்லையில் மீண்டும் மோதிக்கொண்டனர். இதில் ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் ட்ரோன்கள் மூலம் எல்லையில் உள்ள பாகிஸ்தான் இராணுவத்தின் புறக்காவல் நிலையத்தை தகர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். தலிபான் பாகிஸ்தான் இராணுவத்தின் புறக்காவல் நிலையத்தை தகர்த்ததுடன் இராணுவ டேங்குகளை கைப்பற்றியுள்ளது. பாகிஸ்தானின் சமான் மாவட்டமும் ஆப்கானிஸ்தானின் தென்கிழக்கு மாவட்டமான ஸ்பின் போல்டாக் மாவட்டத்தின் எல்லையில் தான் இந்த பயங்கர சண்டை இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தானின் அத்துமீறலுக்கு ஆப்கானிஸ்தான் தரப்பிலிருந்து தக்க பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் காசாவின் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் கத்தார், எகிப்து ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்தால் மேலும் ஏற்பட்டுள்ளது. ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் வசமிருந்த இருபது இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவித்தனர். மேலும் உயிரிழந்த நான்கு பிணை கைதிகளின் உடல்களை ஒப்படைத்தனர். இதற்கீடாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்தது. ஹமாஸ் அமைப்பிடம் இன்னும் பிணை கைதிகளின் உடல்கள் காணப்படுகின்றன. அவற்றை விரைவாக ஒப்படைக்கவில்லை என்றால் காசாவுக்குள் அனுப்பப்படும் நிவாரணப் பொருட்களை தடுப்போம் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்தது. இதனையடுத்து நேற்று முன்தினம் மேலும் நான்கு பிணை கைதிகளின் உடல்களை ஹமாஸ் அமைப்பினர் ஒப்படைத்தனர். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை செயற்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினருக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர்கள் ஆயுதங்களை களையவில்லை என்றால் நாங்கள் அவர்களை நேராயுதபாணியாக்குவோம். அது விரைவாகவும் வன்முறையாகவும் நடக்கும். ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கீழே போட வேண்டும். இது பற்றி ஹமாஸுக்கு தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் காசாவில் ஆறு பாலஸ்தீனியர்களை ஹமாஸ் அமைப்பினர் பொதுவெளியில் வைத்து துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். ஆயுதங்களை கைவிட ட்ரம்ப் எச்சரித்த நிலையில் பொதுவெளியில் ஆறு பேரை ஹமாஸ் சுட்டுக் கொன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் பெரும் தமிழ் தொழிலதிபராக இருந்த வின்ஸ்டன் சஞ்சீவ்குமார் சூசை பிள்ளையின் நூற்று ஐம்பது மில்லியன் யூரோ மதிப்புள்ள சொத்துக்களை பிரிட்டன் உயர்நீதிமன்றம் முடக்கியுள்ளது. அவருக்கு சொந்தமான பிரிட்டனில் உள்ள முக்கியமான பிராக்ஸ் லின்சே எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் திடீரென மூடப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிராக்ஸ் குழுமத்தின் ஐந்து நிறுவனங்களின் நிர்வாகிகள் சூசைப்பிள்ளை மீது பொறுப்புகளை மீறல், மோசடி, பொய்யான அறிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து வழக்கு தொடர்ந்துள்ளனர். அதன்போது ஊழியர்களுக்கு பல மில்லியன் சம்பளத்தை நிலுவையில் வைத்துவிட்டு இவர் மிக அண்மையில் கூட பல மில்லியன்களை நிறுவனத்திலிருந்து தமது சொந்த வருமானமாக எடுத்துள்ளதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் சூசைப்பிள்ளை பிரித்தானியா மற்றும் வேல்ஸ் பகுதிகளில் உள்ள தனது சொத்துக்களை விற்பனை செய்யவோ வேறு பெயரில் மாற்றவோ முடியாது. அத்தோடு சந்தேக நபரான சூசைப்பிள்ளை வாரத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு யூரோ வரை மட்டுமே செலவழிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் குறித்த குற்றச்செயல்களுக்கு பொறுப்பான வின்ஸ்டன் சஞ்சீவ்குமார் சூசைப்பிள்ளை மற்றும் அவரின் மனைவி ஆரணி சூசைப்பிள்ளை பிரித்தானியாவிலிருந்து தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவர்கள் மத்திய கிழக்கு அல்லது இலங்கை உள்ளிட்ட ஆசிய நாடொன்றில் தலைமறைவாகியிருக்கலாம் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த நிறுவனத்தின் திடீர் முடக்கம் பிரித்தானியாவின் எரிபொருள் உற்பத்தி மீது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பெருமளவிலான தொழிலாளர்களும் வேலைகளை இழந்துள்ள நிலையில் அந்நாட்டின் தொழிற்சங்கம் இதனை தொழில்துறை அழிவு என கண்டித்து அரசை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கு பாதுகாப்பில் முழு ஒத்துழைப்பை சீனா வழங்கும் என சீனாவின் ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று முன்தினம் சீன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெறும் பெண்கள் தொடர்பான உலகளாவிய தலைவர்கள் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்பதற்காக பிரதமர் ஹரணி அமரசூரிய சீனாவிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது அந்நாட்டு பிரதமர் மற்றும் முக்கிய தலைவர்களை சந்தித்த அவர் நேற்று முன்தினம் சீன ஜனாதிபதியை சந்தித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சீன ஜனாதிபதி, துறைமுக பொருளாதாரம், நவீன விவசாயம், டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளில் இலங்கையில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த சீனா தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த விரும்புவதாக கூறிவரும் பிரித்தானியா சட்டப்படி வருபவர்கள் மீதும் கடினமான கட்டுப்பாடுகளை விதித்த வண்ணம் காணப்படுகின்றது. புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் புதிய விதிகளை பிரித்தானிய அரசு நடைமுறைக்கு கொண்டு வருகின்றது. பிரித்தானியாவில் வேலை செய்ய விரும்புவோர் புலம்பெயர்ந்தோர் ஆங்கில புலமை இல்லாவிட்டால் வேலை செய்ய முடியாத வகையில் சட்டம் ஒன்று நேற்று முன்தினம் அக்டோபர் மாதம் பதினான்காம் திகதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வெள்ளை அறிக்கையை கோடிட்டு காட்டப்பட்ட பிரித்தானியாவிற்கான குடியேற்ற அளவை குறைப்பதற்கான பரந்த திட்டங்களின் ஒரு பகுதியாக இந்த புதிய விதிகள் அமைகின்றன. நீங்கள் இந்த நாட்டிற்கு வந்தால் எங்கள் மொழியை கற்றுக்கொண்டு உங்களது பங்கை ஆற்ற வேண்டும் என பிரித்தானியா உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நாட்டிற்கு வந்து பங்களிப்பவர்களை இந்த நாடு எப்போதும் வரவேற்றுள்ளது எனவும், ஆனால் புலம்பெயர்ந்தோர் நமது மொழியை கற்றுக்கொள்ளாமல் இங்கு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வகையில் இனி பிரித்தானியாவில் வேலை செய்ய விரும்பும் புலம்பெயர்ந்தோர் செக்யூர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட் எனும் தேர்வை எழுதி வெற்றி பெற வேண்டும். சில குறிப்பிட்ட சட்டப்படியான வழிமுறைகள் மூலம் விண்ணப்பிக்கும் புலம்பெயர்ந்தோர் பேசுதல், கவனித்தல், வாசித்தல் மற்றும் எழுதுதலில் ஏ மட்டத்தில் ஆங்கில புலமை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. புலம்பெயர்ந்தோர் ஆங்கில மொழியை கற்றுக்கொள்ளாமல் பிரித்தானியா வருவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என அந்நாட்டின் உள்துறை அமைச்சராக இருக்கும் ஷபானா மஹ்மூத் தெரிவித்துள்ளார்.
வெனிசுலா கப்பலொன்றின் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த வெனிசுலா கப்பலில் போதைப்பொருள் கடத்தப்பட்டமையினால் குறித்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவிலிருந்து போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதாக அமெரிக்க அதிபர் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் குற்றம் சாட்டியும் வருகின்றார். இந்நிலையில் சமீப காலமாக வெனிசுலாவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் போதைப் பொருட்களை கடத்தும் கப்பல்கள் மீது அமெரிக்க இராணுவம் அடுத்தடுத்து தாக்குதல் நடாத்தி வருகின்றது. குறித்த பின்னணியில் தற்போது மீண்டும் வெனிசுலா கடற்கரையில் போதைப்பொருள் கடத்தல் கப்பல் மீது அமெரிக்க படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்ட நிலையில் இது தொடர்பில் ட்ரம்ப் கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எனது உத்தரவின் பேரில் போதைப்பொருள் கடத்திய வெனிசுலா நாட்டு கப்பல் மீது அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த கப்பலில் பயங்கரவாதிகள் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையை மேற்கொண்ட போது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.